அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் வந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மூசிக வாகனனே முன்னேற வழிகாட்டு, ஆசிகள் தனை வழங்கி ஆனந்த நிலை கூட்டு. மூசிக வாகனனே முன்னேற வழிகாட்டு, ஆசிகள் தனை வழங்கி ஆனந்த நிலை கூட்டு. மாசினை களைந்தெறிந்து மங்கள ஒளியேற்று, பூசிட நீருதனை தந்து பூசலை வெளியேற்று. மாசினை களைந்தெறிந்து மங்கள ஒளியேற்று, பூசிட நீருதனை தந்து பூசலை வெளியேற்று. மூசிக வாகனனே முன்னேற வழிகாட்டு, ஆசிகள் தனை வழங்கி ஆனந்த நிலை கூட்டு. நேசிப்போம் உன்னை நித்தம் எம்மை நெருங்காதையா வருத்தம். நேசிப்போம் உன்னை நித்தம் எம்மை நெருங்காதையா வருத்தம். பூஜித்துன் புகழ் விருத்தம், பூஜித்துன் புகழ் விருத்தம் இசைப்போம் புனிதமடையும் நிமித்தம். பூஜித்துன் புகழ் விருத்தம் இசைப்போம் புனிதமடையும் நிமித்தம், புனிதமடையும் நிமித்தம். மூசிக வாகனனே முன்னேற வழிகாட்டு, ஆசிகள் தனை வழங்கி ஆனந்த நிலை கூட்டு. காசினி மாந்தர் தரம் உயர்ந்திட கனிவுடன் தருவாய் வரம். காசினி மாந்தர் தரம் உயர்ந்திட கனிவுடன் தருவாய் வரம். வீசிடுவோம் சாமரம் வளமாய் விளையும் முன்னால் தாவரம். வீசிடுவோம் சாமரம் வளமாய் விளையும் முன்னால் தாவரம், வளமாய் விளையும் முன்னால் தாவரம். மூசிக வாகனனே முன்னேற வழிகாட்டு, ஆசிகள் தனை வழங்கி ஆனந்த நிலை கூட்டு. மாசினை களைந்தெறிந்து மங்கள ஒளி ஏற்று, பூசிட நீருதனை தந்து பூசலை வெளியேற்று. மூசிக வாகனனே முன்னேற வழிகாட்டு, ஆசிகள் தனை வழங்கி ஆனந்த நிலை கூட்டு, ஆனந்த நிலை கூட்டு. நன்றி, வணக்கம்.